என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போமாட்டேன்.
ஏய் தென்றல், என்னடி வர சொல்லியிருந்தேன், என்ன? ஆமா, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு தான் வர சொன்னேன். நீ என்னதான் உன் மனசுல நினைச்சிட்டு இருக்க சொல்லு. எனக்கு இன்னைக்கு ஃபுல் டீட்டெயில் தெரியணும். நீ கல்யாணம் பண்ணிக்க போறியா இல்லையா அந்த சத்தியனை? ஆ, இல்லை ரீத்துவுக்கு தான் விட்டு கொடுக்க போறியா? என்ன நீ நினைச்சிட்டு இருக்க சொல்லு, எனக்கு தெரியாது. இப்பயே சொல்லி தான் நீ ஆகணும். ஏய், நான் தான் ஆல்ரெடி சொன்னேன்லடி, அதான் என் தங்கச்சிக்கு தான் அவரை கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்னு சொன்னேன். அதுவும் இல்லாமல் அவர் இந்தியாவுக்கு வந்துட்டாரு தெரியுமா? நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லைல்ல, அவர் இந்தியா வந்துட்டாருடி. என்ன, இந்தியா வந்துட்டாரா? எப்போ வந்தாரு? அவர் வந்து கொஞ்ச நாள் ஆகுது. அப்படியே நானும் நானும் ஓட்டிட்டு இருக்கேன். கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி நான் பேசிட்டு இருக்கேன். டேய் சிமி, தேவையில்லாம நீ ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க? உன் வாழ்க்கையை கெடுக்கிறடி. உன் மேல இருக்கிற அக்கறையில தானே நான் சொல்றேன். ஏன் என் பேச்சை வச்சுக்கவே மாட்ற? நானாவது இல்லை வந்து அங்கிள்கிட்ட சொல்லட்டுமா? சென்ட்ரல் வேணாண்டி, அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண வேணாம் சரியா? உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும், நீ என்னோட அக்கறை மேலே தான் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன பண்ணுறது, நான் தான் என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லி சத்தியம் பண்ணிட்டேன்ல, அதனால வேணாண்டி. இல்லடி, என் ஃப்ரெண்டும் நல்லா இருக்கணும்னு எனக்கு ஆசை இருக்காதா சொல்லு? நீ ஏன்டி இந்த மாதிரி உன் வாழ்க்கையை ஒரு நல்ல வாழ்க்கையை கெடுத்துக்கிற? அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால தான் சரி இன்னைக்காவது கூப்பிட்டு கடைசியாக ஒரு டைம் கேட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு உன்னை கூப்பிட்டேன். ரொம்ப thanks D. என் மேலே எங்கள் அப்பாவுக்கு அப்புறமா நீ இந்த அளவுக்கு அக்கறை வச்சிருக்கிறது நீ தான். என் சத்தியன் என் மேலே உயிராக தான் இருந்தார். ஆனால் நானும் அவர் மேலே உயிராக தான் இருந்தேன். என்ன பண்ணுறது, எனக்கு இருக்கிற இப்போ ஒரே பெஸ்ட் ஃப்ரெண்டு நீ மட்டும்தான். என் கஷ்டம் நஷ்டம் எல்லாமே நான் உங்ககிட்ட தான் சொல்லி ஷேர் பண்ணிட்டு இருந்தேன். சரி, சத்யன் நீங்கள் வந்துட்டாருன்னு சொல்கிற, அவர்கிட்ட இப்போ என்னென்ன சொல்லி வச்சிருக்க நீ? என்ன பேசுகிற? கல்யாணம் ஆனவனு வேற பேசுகிறேன்னு சொல்லி சொல்கிற, என்ன பேசிகிட்டு இருக்க அவர்கிட்ட? இல்லடி, முன்ன அவர்கிட்டலாம் வந்து ரொம்ப க்ளோஸாக பேசிட்டு இருந்தேன். இப்போ அந்த மாதிரிலாம் எதுவும் பேசுறது கிடையாது. என்னன்னா என்ன அந்த மாதிரி கொஞ்சம் அவாய்ட் பண்ணுற மாதிரி ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் அதை வாங்கி கொடுத்தாரு, இதை வாங்கி கொடுத்தாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அதே அவருக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்க மாட்டேது. சரி நீ பேசு, நான் அப்புறமா பேசுகிறேன், என்ன வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அவரும் வச்சிருவாரு. எனக்கும் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, அப்புறம் என்னை விட்டு அவர் ஒதுங்கி இருக்கணும்ல.
லெவிட்டன்.
சிமி, இதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனை. நீ நிறைய வேலை பண்ணிக்கிட்டு இருக்க, பாவம் தெரியுமா சத்யன். ஆனால் உன்னை நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. உன்னை பார்த்தா எனக்கு பாவமாகவும் இருக்குது. சரி, நீ சொல்கிறதெல்லாம் அவர் அப்படியே நம்புறாரா? கொஞ்சம் கூட சந்தேகம் வரல?
ஏன் சந்தேகம் வராம? எத்தனை டைம் கேட்டிருக்காரு, சண்டை போட்டிருக்காரு. இந்த மாதிரி நீ என்கிட்ட பேசுனதே இல்லையே, வீட்டுக்காரர் இருக்காருன்னு சொன்னதே இல்லையே, இப்போ என்ன புதுசா எப்ப நான் உன்கிட்ட லவ் சொன்னோம் அப்ப இருந்து தானே வீட்டுக்காரர் இருக்காருன்னு நீ சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டைம் கேட்டிருக்காரு. நிறைய டைம் அழுது மெசேஜ்லாம் பண்ணியிருக்காரு. என்ன பண்றது, நானும் என் புருஷன் புராணத்தை பாடி பாடி அப்படியே அவரை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன். தப்புன்னு எனக்கு தெரியும், ஆனால் நான் கொடுத்த சத்தியத்தை என்னால் மீற முடியாதுல்ல. சரிதான், ஒரு மனுஷனை இந்த அளவுக்கு நீ கஷ்டப்படுத்துற பாரு, உனக்கெல்லாம் ஃப்ரெண்டாக போயிட்டடி, இல்லைன்னா நல்லா சாபம் விட்ருவோம் பார்த்துக்க. நீ என்ன வேணா சாபம் விடு, எல்லாமே எனக்கு தானே பழிக்க போகுது. என்ன பண்ணுறது, என் தங்கச்சும் அவரும் நல்லா இருந்தா சரி, சித்தியும் அப்பாவும் சேர்ந்து இருக்கணும். நான் எப்படி போனா என்ன? உன்னை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் இருக்க. ஓ, நான் என்ன உன்னை சொல்கிறதுன்னு தெரியல, என்ன பேசுறதுன்னு தெரியல.
ஏங்க, பையன் ரொம்ப சோர்வாகவே இருக்கான். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நீங்கள் ஏதாவது ஐடியா கொடுங்களேன்.
நானும் என்ன சந்திரா பண்ணுறது, ஆஃபீஸ் கூப்பிட்டேன், அவன் வரமாட்டான். இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும் கொஞ்ச நாள் ஆகட்டும்னு சொல்லிகிட்டே இருக்கான். அதுக்கு தான் இப்போ நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன். எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு நீ போய் பார்த்துக்கன்னு தான் அவன்கிட்ட சொல்லணும். வேறு வழி இல்லை. அவன் அந்த மாதிரி அனுப்புனா தான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆவான். இல்லைன்னா ரூமுக்குள்ளேயே இருந்து ஒரு மாதிரி அதையும் யோசிச்சு யோசிச்சு பார்த்துக்கிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கான்.
ஆமாங்க, என் சின்னுவை என்னால் இந்த மாதிரி பார்க்கவே முடியல. எப்படி துரு துருன்னு இருந்த பையன் இன்னைக்கு ரூமை விட்டு வெளியே வர மாட்றான்.
நான் மட்டும் என்ன அவனை அந்த மாதிரி பார்க்கணும்னு ஆசையாக படுறேன்? நானும் எவ்வளோ தூரம் சொல்லி பார்த்துட்டேன். நான் அங்கேருந்து அவனை கூட்டிகிட்டு வரும்போதும் சொன்னேன், அந்த பொண்ணும் பேசி சொல்லிடுச்சு, நானும் சொல்லிட்டேன், நீயும் சொல்லிட்ட. ஆனால் அவன் கேட்கவே மாட்றான். அவனை இந்த மாதிரி ஆஃபீஸ்லாம் வேறு பக்கம் ஏதாவது மைண்டை திருப்பினா தான் அவனுக்கு சரியாகும். இரு, அவனை கூப்பிடு, நான் அதுக்குள்ளேயே கொஞ்சம் கையில் மாத்திரை அந்த மாதிரிலாம் வச்சு கொஞ்சம் உடம்பு முடியாத மாதிரி நானும் நடிக்கிறேன். நீ என் கூட சொல்லு, சரியா?
ஆ சரிங்க. ஏங்க, சரியான ஆள் தான் நீங்கள். உடனே மூஞ்செல்லாம் மாற்றி டம்ளரில் தண்ணியெல்லாம் வச்சுட்டு ரெடியாக இருக்கீங்க.
சரி, என்கிட்ட பேசிகிட்டு இருக்காத, முதல்ல அவனை கூப்பிடு. நீ சிரிச்சிட்டு இருக்காத, உன் மூஞ்ச மாற்றி வை.
ஆ சரி சரி. சின்னு சின்னு இங்கே வாப்பா.
மம்மி கூப்பிட்டீங்களா? என்ன விஷயம்? என்ன டாடி ஒரு மாதிரி நின்றுட்டு இருக்காரு, மூஞ்சில ரொம்ப சோகமா இருக்கு, கையில தண்ணி வேற வச்சிட்டு இருக்காரு. என்ன டாடி, என்ன உடம்பு சரியில்லையா?
ஆமாப்பா, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. அதான் அவங்ககிட்ட ஏதோ பேசணும்னு அப்பா கூப்பிட்டாரு.
டாடி என்னாச்சு? என்ன அவ்வளோ முக்கியமான விஷயம்? உடம்பு சரியில்லாம இருக்கும்போது கூப்பிட்டுருக்கீங்க. டாக்டர் வரலையா? இல்லைன்னா வாங்க நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம். அதுக்காக கூப்பிட்டீங்க?
இல்லை சின்னு, நான் ஒரு விஷயம் சொல்லணும், அதை நீ தட்டாமல் செய்யணும்.
தட்டாம செய்யணுமா? சரி சொல்லுங்க, என்ன விஷயம்?
அது ஒன்றும் இல்லைப்பா, இப்போதைக்கு நம்ம ஃபேமிலி டாக்டர் வந்து பார்த்துட்டு போயிட்டாரு. உடம்பு கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கிறனால கொஞ்ச நாள் வீட்டில் இருந்து ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காரு. ஆஃபீஸ் வேலைலாம் நீ கொஞ்சம் போய் பார்க்குறியா?
என்ன டாடி திடீர்னு என்னை போய் பார்க்க சொல்றீங்க? எனக்கு என்ன தெரியும்?
அப்புறம் எப்போ பார்க்கறதுக்கிறது? எனக்குன்னு என்ன இன்னொரு பையனாக இருக்கான். எதாக இருந்தாலும் நீ தான். அப்புறம் நம்ம வேலையை நம்ம தானே பார்க்கணும். நீ கொஞ்சம் போயிட்டு வா கண்ணு, போ போக எல்லாம் சரியாயிரும். என்ன எதாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, நான் சொல்லித்தரேன்.
எவ்வளோ நாள் உங்களை டாக்டர் வீட்டில் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காரு?
இவ்வளோ நாள்லாம் சொல்லலை, அவர் வந்து சொல்கிற வரையிலும் வீட்டில் இருங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதுக்கோசரம் தான் சரி அப்புறம் நீ இருக்கல்ல பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு நான் சரின்னு சொன்னேன். என்னாச்சு, உன்னால் போக முடியாதா?
அப்படிலாம் இல்லை. சரி, அப்புறம் நீங்கள் சொல்லிட்டீங்களா, என்ன பண்ணுறது? நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நான் போகிறேன்.
ம் சரி சின்னு.
மம்மி, டேடியை பத்திரமா பார்த்துக்குங்க. நான் போயிட்டு ஆஃபீஸ் ரெடியாகி போயிட்டு வந்துடுறேன்.
ம் சரிப்பா. ஏங்க எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? நம்ம பையன் முன்னாடியே நம்ம இப்படி நடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆ என்ன பண்ணுறது? இந்த மாதிரிலாம் ஒரு நிலமா வரும்னு நான் நினச்சி கூட பார்த்ததில்ல. பையன் பாவம் எவ்வளோ சோர்ந்து போய் எப்படி இருக்கான் பாருங்கள். இந்த மாதிரி அவன் இருந்ததே கிடையாது.
நான் மட்டும் என்ன ஆசைப்பட்டா சந்திரா அந்த மாதிரி நடிச்சிட்டு இருக்கேன்? வெளியே கொஞ்சம் போனான் அப்படின்னா அவனோட மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். கொஞ்சம் அதையும் இதையும் பார்த்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுவான். இங்கேயே இருந்தான்னு சொல்லி வச்சுக்கோ, அதையே நினச்சி நினச்சி இப்போ எப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கானோ அதே மாதிரி தான் இருப்பான். அதோட இன்னும் அவனுக்கு கவலை அதிகமாயிரும். எப்படியோ ஒரு வழியாக அவன் ஆஃபீஸ் போகிறேன்னு ஒத்துக்கிட்டான், இதுவே போதும்.
அவன் நம்ம பையங்க, நமக்கு ஏதாவது ஒன்றுனா அவனால் தாங்க முடியுமா? அதெல்லாம் ஒத்துக்குவான்னு எனக்கு முன்னையே தெரியும். ஆனால் அவங்ககிட்ட நடிக்காமல் உண்மையை சொல்லியிருக்கலாம்.
உண்மையை சொல்லியிருந்தா அவன் போவானா? கண்டிப்பாக போக மாட்டான், தெரியும் தானே உனக்கு. அதனால தான் நான் போய் சொன்னேன்.
நீங்கள் சொல்கிறதும் சரிதான். எப்படி இருந்தாலும் என் பையன் நல்லா இருந்தால் போதும். ஏங்க அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், பையனோட கல்யாணத்தை பற்றி எப்போ பேசலான் இருக்கீங்க?
ஆமாம் சந்திரா, அது வேறு பேசணும். நான் பாரு இந்த நினப்புலையே அதை பற்றி நினைக்காமே இருக்கேன். எப்போ பேசுறதுன்னு தான் எனக்கும் தெரியல. இவன் வேறு இதே மாதிரி இருக்கான், ஒரு மாதிரி ரொம்ப சோகமாகவே இருக்கான். இப்போ கல்யாணத்தை பற்றி சொன்னால் ஒத்துக்குவானா என்னென்னு வேறு தெரியல. அதான் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. அவங்களுக்கு வேறு வாக்கு கொடுத்தாச்சு, என்ன சொல்ல போகிறான்னு தெரியலையே.
அதான் என் பிறந்த நாள் இன்னும் ரெண்டு நாளில் வருதுல்ல, அன்றைக்கே சொல்லிடலான்னு எனக்கு ஒரு யோசனை. அதனால தான் உங்ககிட்ட கேட்டேன்.
நல்ல யோசனை சந்திரா, சரிதான். ஏன்னா உன் பிறந்த நாள் அப்போ நீ என்ன கேட்டாலும் அவன் இல்லைன்னே சொல்ல மாட்டான்ல. எப்படியாவது பேசி சரி பண்ணிடலாம்னு நானும் நினைக்கிறேன்.
அதாங்க கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அங்கேயே வச்சு சொல்லிடலான்னு நினைக்கிறேன். நீங்களும் கூட சப்போர்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா அவன் நம்மள ரெண்டு பேர்த்தையும் ஏமாற்றிட்டு அவன் வேலையை தான் அவன் பார்ப்பான்.
சரி சந்திரா, அது எப்படி நான் சொல்லாமல் இருப்பேன்? சரி சரி, என்ன ரெண்டு நாளா பார்க்கலாம். என்ன சொல்ல போகிறான்னு வேறு தெரியல. என்ன சொன்னாலும் சம்மதிக்க வச்சு தான் ஆகணும், இப்படியே விடக்கூடாது.
அதுக்கு தாங்க எவ்வளோ சீக்கிரமாக சொல்ல முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக சொல்லிடலான்னு ஒரு இது. ஏன்னா அப்புறம் பொண்ணு வீட்டில் இருந்து வேறு கேட்பாங்க, ஏதாவது பேசுனீங்களா என்ன ஏதுன்னு. ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க நிச்சயதார்த்தம் பண்ணணும்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த மாதிரி சொல்லி நம்ம இதெல்லாம் சொல்ல முடியாதுல்ல. இந்த மாதிரி நம்ம பையன் பண்ணிட்டான் போனான் வந்தான்லாம் கஷ்டமாக இருக்கும்ல அவங்களுக்கு. பொண்ணு கூட கொடுக்காம கூட போகலாம். அதனால் இதை பற்றி எதுவும் தெரியாமல் இருக்கிறது நல்லது.
சரிதான், நான் இல்லைன்னுலாம் சொல்லலையே. சரி முதல்ல பேசுவோம், என்ன சொல்கிறான்னு தெரியலல்ல. பேசலாம், பேசுனதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
சரிங்க, அவன் வேறு ஆஃபீஸ் கிளம்பி வர டைம் ஆகிடுச்சி. இறங்கி வர டைம் பார்த்து நம்ம அதை இதையும் பேசிகிட்டு இருந்தோம்னா அப்போ சும்மா தான் இவங்க நடிக்கலை, நம்மள ஏதோ ஏமாத்துறாங்கன்னு நினச்சிக்குவான். நீங்கள் உள்ளார போய் ரெஸ்ட் எடுங்க, அவன் போட்டும்.
ம் சரி சந்திரா.
ச்சே, திடீர்னு என்ன அப்பா வேற நம்மளை ஆஃபீஸ் அனுப்பிட்டாரு. இங்கே என்ன ஏதுன்னு வேற நமக்கு ஒன்றுமே தெரியாது. எதாக இருந்தாலும் என்கிட்ட கேளுன்னு வேற சொல்லிட்டாங்க. டேடிக்கு வேற உடம்பும் சரியில்லை. என்ன பண்ணுறது, நம்ம தான் பார்த்தாகணும்.
சிமிக்கு ஒரு மெசேஜ் பண்ணுவோமா? ஃப்ரீயாக இருப்பாளா என்னன்னு தெரியலையே. அவகிட்ட பேசினா வேற அவள் புருஷனோட புராணம் தான் அதிகமாக பேசுகிறா. என்ன பண்ணுறதுனே தெரியல. வெளிநாட்டில் இருக்கிற வரையிலும் நம்ம லவ்வை சொல்கிற வரலும் அந்த மாதிரி பேசுனதே கிடையாது. இப்போ என்னென்னா எதுக்கு எடுத்தாலும் எனக்கு அதை வாங்கி அனுப்புனார், இதை வாங்கி அனுப்புனார், கொஞ்ச நேரம் இருங்க நான் பேசிட்டு வந்துடுறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வித்தியாசமாக நடந்துக்கிறா. நம்மளை தேவையில்லைன்னு பண்ணுறான்னு நினைக்கிறேன். அவள் கல்யாணம் ஆனவன்னாலும் கல்யாணம் ஆகாதவன் சொன்னாலும் என்னால் நம்ப முடியல. ஆனால் அவள் நடிக்கிறது மட்டும் நல்லா தெரியுது. ஒருவேளை என் மூஞ்ச சிமிக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன். ஃபோட்டோவெலாம் அனுப்பின வாட்டி சே அவன் நல்லாவே இல்லை அப்படின்னு அவன் நினச்சிருப்பாளாட்டுக்கு. அதான் அவளுக்கு என்னை பிடிக்கலையாட்டுக்கு. சிமிக்கிட்ட பேசாமல் என்னால் இருக்கவும் முடியாது. ஆனால் அவள் பேசினாலும் ஓவராக புருஷனோட ராமாயணத்தை பாடுவா. சரி, நம்ம இன்னைக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆஃபீஸ் வந்திருக்கோம், கண்டிப்பாக அதை சொல்லி தான் ஆகணும், சொல்லாமல் இருக்க முடியாது. ஹாய் சிமி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஃப்ரீயாக இருந்தீன்னா கொஞ்சம் வாயேன், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
Excuse me sir, may come in?
Yes, உள்ளே வாங்க.
ஹாய் சார், நான் தான் உங்கள் அப்பாவோட பிஏ. அப்பா எங்கேயாவது வெளியே வெளியே போனார்னா நான் தான் அந்த ஆஃபீஸ் கொஞ்சம் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். என்கிட்ட தான் எல்லாமே சொல்லிட்டு போவார். ஃபோன் பண்ணி சொன்னாங்க நீங்கள் ஆஃபீஸ் வரதா. அதான் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் வேணுமா என்னன்னு கேட்கலான்னு வந்தேன் சார். என் பேர் சிம்ரன்.
ஓ அப்படிங்களா, சரி. நான் இன்னைக்கு தான் புதுசாக வந்திருக்கேன். என்ன என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. பார்த்துட்டு நான் உங்களை கூப்பிட்றேன். கண்டிப்பாக உங்கள்கிட்ட தான் அப்புறம் பேசி ஆகணும், வேறு வழி இல்லை. என்ன ஏதுன்னு பார்த்துட்டு நான் உங்களை கூப்பிட்றேன்.
ம் ஓகேங்க சார்.
சரி, நீங்கள் இப்போ போங்க, நான் தேவைப்பட்டால் கூப்பிட்றேன்.
ஆ சரிங்கங்க சார். என்ன சார் பார்க்குறதுக்கு அந்த அளவுக்கு நல்லா இல்லை, சாரோட பையன் இவ்வளோ க்யூட்டாக இருக்கான். முடிஞ்சால் இவனை எப்படியாவது நம்ம கல்யாணம் பண்ணிட வேண்டியதான். பண்ணிட்டா நல்லா சொத்து அது இது இருக்குன்னு சொன்னாங்க. வளைச்சி போட்டு நம்ம செட்டில் ஆயிடலாம். ஆனால் அவன் நின்று பேசவே விட மாட்றானே. நீ போ போன்னு துரத்தி விட விடுறான். ம் இந்த சிம்ரனோட அழகில் மயங்காதவன் அவன். இவன்லாம் ஒரு ஜுஜுப்பி, ஈஸியாக மயக்கிடலாம். இவங்கிட்ட எப்படி பேசி சரி பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு லிஸ்ட்டை ரெடி பண்ணணும். எப்படியாவது இவனை மயக்கே ஆகணும். இவன் குடும்பத்துக்கு நான் தான் மருமவ, இவனுக்கு நான் தான் பொண்டாட்டி. பேர் என்ன சொன்னாங்க? சத்தியனா? சத்தியன் சிம்ரன். ம் செம்ம காம்பினேஷன்.
என்ன சிமிக்கிட்ட இருந்து என்ன எந்த பதிலுமே வரல. Simi, Simi, I my waiting. Simi, date இன்னைக்கு என்ன? டுவெண்ட்டி சிக்ஸா? ச்சே, மறந்தேட்டேன் பாரேன். இன்னும் ரெண்டு நாளில் அம்மாவுக்கு வேறு பர்த்டே வருது. ஏதாவது கிஃப்ட் வாங்கணும். நம்ம நம்ம நினப்பிலேயே இருந்துட்டா இருந்தா எப்படி? அம்மாவுக்கு இன்னைக்கு வீட்டுக்கு போகும்போது ஏதாவது கிஃப்ட் வாங்கிடணும். தெரியாமல் எடுத்துகிட்டு போய் ரூமுக்குள்ளே வச்சிடணும். என்ன சிமி இன்னும் மெசேஜே பண்ணல? ஆஃபீஸ் வந்தாலா வரலையான்னு வேறு தெரியலையே. இல்லை வேணும்னே நம்மளை அவாய்ட் பண்ணுறாளா என்னன்னு தெரியல. ஒரு மெசேஜ் கூட இல்லை. சரி வரட்டும், வந்தால் மெசேஜ் கண்டிப்பாக பண்ணுவோம்.
சத்யன், என் வாழ்க்கையில் நான் நினச்சி கூட பார்க்கல தெரியுமா, நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் ஆகி இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் நைட் ரூமில் உட்காந்துருப்போம்னு.
ஏன் நினச்சி பார்க்க முடியாது? நான் உன் மேலே வச்சிருந்த காதல் அவ்வளோ உண்மையானது, சரியா? நீயும் என் மேலே வச்சிருந்த அளவு கடந்த காதல் உண்மையானது. அந்த கடவுளே நம்மளை சேர்த்து வச்சிருக்காரு.
ஆமாம் சத்யன், நான் இப்போதான் கடவுள் இருக்காருனே ரொம்ப புரிஞ்சுக்கிறேன். இல்லைன்னா எங்கேயோ இருந்த நீங்கள், நான் எங்கேயோ இருந்தேன், ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி இன்னைக்கு ஒரு ரூமில் இருப்போம்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
கடவுள் எப்பயுமே இருக்காரு சிமி. இல்லைன்னா நம்ம ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சிருப்பாரா சொல்லு?
ஆமாம் Sathyan.
Simi, I love you so much.
I love you too Sathyan.
சரி, இவ்வளோ நாள் தான் என்னை எங்கே வச்சுட்ட? பக்கத்தில் தானே இருக்க, ஒரே ஒரு கிஸ் கூட. இன்னைக்கு நமக்கு ஃபர்ஸ்ட் நைட் தெரியும் தானே?
சீ, உங்களுக்கு கொஞ்சம் கூட இதுவே இல்லை. ஓ, அப்போ ஒரே ஒரு கிஸ் கொடுத்தா அவ்வளோதானா? வேற எதுவும் தேவையில்ல?
நீ கிஸ் மட்டும் கூட, அப்புறம் மற்றதெல்லாம் அது அது தானாக நடக்கும்.
அட, சரியான ஆள் தான் நீங்கள்.
எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிறதே. ஆ.